வாழ்க தமிழ், வாழ்க உலகத்தார். நான் உங்கள் அன்பு தோழன் பா. Moovendra Pandian. நாளொரு திருக்குறள் வரிசைக்காக இன்று நான் உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்றைய தினம் பொருட்பாலில் 60வது அதிகாரமாக உள்ள ஊக்கம் உடைமை என்ற அதிகார தலைப்பின் கீழ் அமையப்பெற்ற 599வது திருக்குறளை இன்று நாம் காணப்போகின்றோம். ஊக்கம் உடைமை என்பதற்கு உள்ளத்தில் ஊக்கமுடையவராக இருத்தல் என்ற பொருளில் இந்த அதிகாரத்தின் தலைப்பு அமையப்பெற்றுள்ளது. இப்பொழுது 599வது திருக்குறள் என்னவென்பதை இப்போது நாம் காண்போம். பரியது கூர்ங்கோட்டது ஆயினும் யானை வெரூஉம் புலித்தாக்குறின். பரியது கூர்ங்கோட்டது ஆயினும் யானை வெரூஉம் புலித்தாக்குறின். இத்திருக்குறளுக்கான பொருள் என்னவென்பதை இப்போது நாம் காண்போம். யானையானது உடலளவில் பெரிய உருவத்திலும் கூரிய கொம்புகளை உடையதாக இருந்தாலும் மிகச்சிறிய உள்ளத்தில் ஊக்கமுடைய புலி வந்து தாக்கும் பொழுது அஞ்சி ஓடும் என்பது இத்திருக்குறளுக்கு கான நேரடியான பொருளாகும். இதற்கு என்ன பொருள் என்றால், வலிமை உடையவராக இருந்தாலும் உள்ளத்தில் ஊக்கம் இல்லாமல் போனால் ஊக்கமுடைய மற்றவரால் வெல்லப்படுவோம் என்பது இதற்கு மறைமுகமாக பொருளாக உள்ளது. மீண்டும் பொருள், யானையானது உருவத்தில் பெரியதாகவும் கூரிய கொம்புகளை கொண்டதாக இருந்தாலும் உருவத்தில் சிறிய உள்ளத்தில் ஊக்கமுடைய புலி வந்து தாக்கும் பொழுது அஞ்சி ஓடும் என்பது நேரடியான பொருள். இதற்கு மறைமுகமான பொருள் என்னவென்றால், பெரிய வலிமை உடையவராக இருந்தாலும் உருவத்தில் பெரிய வலிமை உடையவராக இருந்தாலும் கூட நெஞ்சத்தில் ஊக்கம் இல்லாமல் போனால் ஊக்கமுடைய மற்ற ஒருவரால் வெல்லப்படுவார் என்பது இதற்கான மறைமுகமான பொருளாகும். ஆம் தோழர்களே, வள்ளுவரின் வழியினை பின்பற்றி நாமும் உள்ளத்தில் ஊக்கமுடையவராக இருந்து பிறரை வெல்வோம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ்நாடு. நன்றி.